அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthick. Welcome to Divine route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தினமும் தூங்கும் முன்பு வெறும் 6 முறை இந்த எளிமையான ரகசிய 3 வார்த்தைகளை எழுதுங்கள் போதும், பணத்தை ஈர்க்கக்கூடிய பிரம்மாண்ட காந்த சக்தி உங்களுக்குள் Activate ஆகும். நம்ம யூடியூப் சேனல்ல பணத்தை ஈர்ப்பதற்காக நிறைய தாந்திரிக முறைகள், மந்திர ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் Law of Attraction மெத்தட்ஸ்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான அதீத சக்தி வாய்ந்த ஒரு law of attraction method. Law of attraction இருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்ட் மெத்தடை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதுல எந்த ஒரு மந்திரங்களோ பூஜைகளோ கிடையாதுங்க. எல்லாருமே நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அப்படின்றது இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய மந்திர சொற்கள், எந்த ஒரு தெய்வத்தையும் குறிப்பது கிடையாதுங்க. தமிழ்ல சமஸ்கிருதம்லாம் எப்படி மந்திரங்கள் இருக்கோ அதே போல ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய அதிர்வுகள் மிக்க வார்த்தைகளை ஸ்விட்ச் வேர்ட்ஸாக ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வார்த்தைகளை சில முறைகள் நம்ம எழுதினாலோ அல்லது சொல்லிக்கிட்டே இருந்தாலோ அந்த வார்த்தைகளுக்குண்டான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அனைத்து வார்த்தைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த வார்த்தைகளுக்கான அர்த்தம் தெரிந்து நம்ம பயன்படுத்தினாலும் சரி, தெரியாமல் நம்ம பயன்படுத்தினாலும் சரி, அந்த வார்த்தைக்குண்டான முழுமையான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண போறவங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. நீங்க தினமும் குளிச்சுட்டு தான் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணணும்னு கூட கிடையாது. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணிக்கலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் நீங்க இடைவெளி எடுக்கணும்ன்ற அவசியம் இல்லைங்க. எந்த நாள் எந்த கிழமை வேணாலும் இந்த மெத்தடை நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்றதுக்கு புதுசா ஒரு நோட் புக் நீங்க வாங்கிக்கோங்க. ஒயிட் கலர் அன்ரூல்டு நோட் புக் ரொம்பவுமே விசேஷம். அப்படி இல்லைன்னா ரூல்டு நோட் புக் கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். அல்லது டைரி நீங்க வச்சிருந்தீங்கன்னா கூட அதை பயன்படுத்திக்கலாம். முக்கியமான ஒரு விஷயம், கிரீன் கலர் பென்ல மட்டும் தாங்க இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மந்திர வார்த்தைகளை எழுதணும். அப்பதான் முழுமையான பலன்கள் மிக விரைவாக நமக்கு கிடைக்கும். இந்த பதிவை நீங்க பார்க்கிற இந்த நாளே இந்த மெத்தடை நீங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. உங்க எல்லா வேலையுமே முடிச்சிட்டு ஃபைனலா நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி வெறும் 6 முறை 6 டைம்ஸ் இப்ப நம்ம பார்க்க போகும் வார்த்தைகளை எழுதினாலே போதும். நாம் எழுத வேண்டிய அந்த வார்த்தைகள் இப்ப நம்ம டிஸ்பிளேல கூட தெரியுது பாருங்க. Multiple divine count, multiple divine count, multiple divine count. வெறும் 6 முறை மட்டும்தாங்க நம்ம எழுத போறோம். ஸோ எந்த ஒரு அவசரமும் பதட்டமும் இன்றி பொறுமையா நல்லா ரிலாக்ஸ்டா நீங்க எழுதுங்க. இதை எழுதி முடிச்சுட்டு திரும்பவும் நீங்க மொபைல் எடுத்து பார்க்கறது, பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட பேசுறதுன்னு இருக்கக்கூடாதுங்க. அதனாலதான் உங்க எல்லா வேலையுமே முடிச்சுட்டு நீங்க தூங்குவதற்கு முன்பாக 6 முறை இதை எழுதிட்டு அமைதியா நீங்க படுத்து தூங்கிடுங்க. இதே போல தினமும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. இத்தனை நாட்களுக்கு தான் எழுதணும்னு கிடையாதுங்க. இதை எழுத ஆரம்பிச்ச ஒரு மாதத்திலிருந்தே நல்ல பலன்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சப்போஸ் நீங்க ஊருக்கு போறீங்க அல்லது வெளியே எங்கன்னா நீங்க ஸ்டே பண்ண போறீங்கன்னா கூட அந்த டைம்ல நோட் புக்கை நீங்க மறந்துட்டாலும் டெம்பரவரியா ஒரு பேப்பர்ல எழுதுங்க. அந்த இடத்துல கிரீன் பென் கிடைக்கலனா கூட பரவாயில்ல, ப்ளூ பென்லயாவது எழுதிடுங்க. சோ ஒரு நாள் கூட நீங்க பிரேக் எடுத்துடாதீங்க.
தினமுமே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும். அதே போல இந்த மெத்தட் ஃபாலோ பண்றதை வெளியாட்கள் யார்கிட்டையும் பெருசா நீங்க ஷேர் பண்ணிக்க வேண்டாம். இந்த மல்டிபிள் டிவைன் கவுண்ட் அப்படின்ற வார்த்தை மிக மிக சக்தி வாய்ந்த பணவசிய வார்த்தை. எதிர்பாராத வழிகளில் கூட அபாரமான பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பணத்தை ஈர்ப்பதற்கான அத்தனை விதமான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நம் கண்முன்னே விரிவடைய வைக்கும். சில நேரங்கள்ல நம்மை அறியாமலேயே பணத்தை ஈர்க்கும் பாதையில நம்மை வழிநடத்தி செல்லும். சோ எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி சந்தோஷமான உற்சாகமான மனநிலையோட இப்ப நம்ம பார்த்த வார்த்தையை நீங்க தினமும் எழுதிட்டே வாங்க. அனுபவ ரீதியாக பலன்கள் உங்களுக்கே தெரியும். அடுத்ததாக ஒரு முக்கியமான தகவல், நம்ம சேனல்ல அறிமுகப்படுத்தின முதல் முக்கியமான தெய்வீக பொருள் இந்த கருங்காலி மாலை. நம்ம கிட்ட கருங்காலி மாலை வாங்கி நிறைய பேர் நீங்க பயன்படுத்தி பலனடைஞ்சுகிட்டு இருக்கீங்க. நடுவுல கொஞ்சம் ஸ்டாக் இல்லாம இருந்தது, இப்ப திரும்பவும் நமக்கு கருங்காலி ஸ்டாக் வந்திருக்குங்க. ரொம்பவுமே சுத்தமான பியூரிஃபைட் ஃபார்ம் ஆஃப் கருங்காலி. எத்தனை விதமான டெஸ்ட் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். சில பேர்லாம் கருங்காலி மாலை போட்டும் எந்த விதமான மாற்றம் தெரியலன்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் ஒரிஜினல் கருங்காலி மாலையை அணிந்தால் மட்டுமே அதற்கான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதே போல தினமும் இந்த கருங்காலி மாலையை நம்ம அணியணும். அப்பதாங்க அதற்கான பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். சில முக்கியமான தாந்திரிக பொருட்களை நம்ம சேனல்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுல இந்த கருங்காலி மாலை மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவம் இருக்குங்க. அதாவது 108 முறை வராகி காயத்ரி மந்திர உருவேற்றி கொடுக்கிறதுனால இது ஒரு கவசமாகவும் உங்களுக்கு அமையும். இதை தாண்டி இந்த கருங்காலி மாலைக்கு நிறைய பலன்கள் இருக்குங்க. அதிரடியான பணவரவை ஏற்படுத்துவது, கடன் தொல்லையை நீக்குவது, கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமையை அதிகரிப்பது, உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பது, கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் போன்ற எந்த ஒரு கெட்ட ஆற்றலும் எதிர்மறை எண்ணங்களும் நம்மை தாக்கவே தாக்காதுங்க. வராகி அன்னையினுடைய அருளை பூரணமாக பெற்றுத்தரக்கூடியது இந்த கருங்காலி. 8 mm 8 mm சைஸ்ல இருக்கக்கூடிய மணிகள் 108 மணிகளை கொண்டு இந்த கருங்காலி மாலையை நம்ம கொடுக்கிறோம். காட்டன் த்ரெட்ல கட்டி இந்த மாலையை நம்ம கொடுக்கிறோம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கருங்காலி மாலையை அணியலாம். எல்லா ராசி மற்றும் நட்சத்திரக்காரர்களும் தாராளமாக இந்த கருங்காலி மாலையை அணியலாம். எந்த ஒரு சாஸ்திரத்திலும் இந்த ராசிக்காரர்கள் நட்சத்திரக்காரர்கள் கருங்காலியை அணியக்கூடாதுன்னு குறிப்பிடலைங்க. பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த கருங்காலி மாலையை அணியலாம். இதுல 108 எண்ணிக்கையில நம்ம கொடுக்கறதுனால நீங்க மந்திர ஜபங்கள், நாம ஜபங்களை இந்த மணி கொண்டு செய்யலாம். இன்கேஸ் நீங்க தொடர்ந்து இந்த கருங்காலி மாலையை பயன்படுத்தி மந்திர ஜபம் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா பீரியட்ஸ் டைமாக இருந்தால் பெண்கள் அந்த நேரத்துல மட்டும் அதை அணிய வேண்டாம். மற்றபடி தூங்கும் நேரம், குளிக்கும் நேரத்திலும் இந்த மாலையை நீங்க எடுத்து வச்சிருங்க. மற்ற நேரம் முழுவதுமே இந்த கருங்காலி மாலையை அணியலாம். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 6 மணி நேரம் இந்த மாலையை அணியும் போதுதாங்க அதற்கான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இரண்டாவதாக நம்ம பார்க்க போவது மிக மிக முக்கியமான இன்னொரு தாந்திரிக பொருள் சர்வ வசிய மாலை. பொதுவாகவே சில பொருட்களை சகல ரோக நிவாரணின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஒரு பொருள் பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதுன்னு அர்த்தம். அது போலதாங்க இந்த சர்வ வசிய மாலை நம்முடைய பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. 7 வசிய கற்களை மஞ்சள் நிற கயிற்றால நம்ம கட்டி கொடுக்கிறோம். ஜஸ்ட் இதை மாட்டி விட்டாலே போதும், அதுல இருந்து நமக்கு வைப்ரேஷன் கிடைக்க ஆரம்பிக்கும். இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த வசிய கற்கள்ல சில பிளவுகள், வீரல்கள் நமக்கு இருக்கும். அதுல இருந்து தாங்க அந்த நேர்மறையான ஆற்றல் நமக்கு வெளிப்படும். இதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதனுடைய பலன்களை ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம், அதிரடியான பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தின் அருளை பூரணமாக பெற்றுத்தரக்கூடியது. வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷங்களை நீக்கக்கூடியது. தடைப்பட்டு கொண்டிருக்கும் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெற ஆரம்பிக்கும். வீட்டுல வேலை இல்லாம இருக்காங்க, ரொம்ப பணவரவு கம்மியா இருக்குன்னு சொல்றவங்க இந்த சர்வவசிய மாலையை நீங்க பயன்படுத்தி பாருங்க. உடனடியாக நல்ல உத்தியோகம் கிடைக்கும். இந்த மாலை வீட்டுல இருந்தாலே எல்லாமே பாசிட்டிவா நடக்க ஆரம்பிக்கும். வீட்டுல எப்ப பார்த்தாலும் நிறைய சண்டை சச்சரவுகள் இருக்கிறவங்க, வாஸ்து தோஷங்கள் இருக்கிறவங்க வீட்டின் தலைவாசல் பகுதியில வாசற்காலுக்கு மேல சென்டர்ல இந்த மாலையை நீங்க மாட்டி விடுங்க. இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரிவதை போல நீங்க மாட்டி விட்டுருங்க. சொல்ல முடியாத அளவிற்கு பிரச்சனைகள் இருக்கிறவங்க வீட்டின் தலைவாசலுடைய ரெண்டு பக்கத்திலும் இந்த மாலையை நீங்க தொங்க விடலாம். அடுத்ததாக வீட்டின் பூஜை அறையிலும் இந்த சர்வவசிய மாலையை நீங்க மாட்டி விடலாம். நீங்க செய்யக்கூடிய பூஜைகளுக்கு அதிகப்படியான பலன்களை கொடுக்கும். உங்களுடைய பிரார்த்தனைகள் மிக விரைவாக நிறைவேறும். வீட்டிற்கே ஒரு தெய்வீக கவசம் உருவாகும். குலதெய்வத்தின் அருளும் பூரணமாக நமக்கு கிடைக்கும். பணம் தொடர்பான பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க, வீட்டுல பணம் தங்க மாட்டேங்குதுன்னு சொல்றவங்க பீரோவிற்கு உள்புறம் அல்லது வெளிப்புறத்திலும் இந்த சர்வவசிய மாலையை நீங்க மாட்டிவிடலாம். பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கும். வீட்டுல வேலை இல்லாம இருந்தாங்கன்னா நல்ல உத்தியோகம் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்துல விருத்தி ஏற்படும். நிறைய கிளைண்ட்ஸ் மற்றும் கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. நல்ல லாபம் கிடைக்கும். பணம் வைக்கும் இடத்துல இந்த மாலையை வைக்கும் போது பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். கடன் தொல்லை விலகும். இப்ப நம்ம பார்த்த கருங்காலி மாலை மற்றும் சர்வவசிய மாலை வேணும்னு நினைக்கிறவங்க இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க வாட்ஸ்அப்ல இருந்து ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பினாலே போதும். நம்ம டீம்ல இருக்கிறவங்க உங்களுக்கு தேவையான தகவல்களை கிளியரா கொடுத்துருவாங்க. இந்தியாக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் கிடையாதுங்க. வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தனியாக கொரியர் சார்ஜஸ் உண்டு. தேவைப்படுறவங்க நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இது வாட்ஸ்அப் நம்பரா இருக்கிறதுனால ஃபோன் கால் அட்டன் பண்ண முடியாதுங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் பற்றிய டவுட்ஸ் இருக்கிறவங்க உங்க வாட்ஸ்அப்ல இருந்து டெக்ஸ்ட் மெசேஜ் அல்லது வாய்ஸ் மெசேஜ் அனுப்பலாம். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் karthick. நன்றி.